கிருஷ்ணசாமி அவர்களை பார்த்தும் இந்த அரசை பார்த்தும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. இதற்கு திரு கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லும் பதில் என்ன? அரசு தரும் பதில் என்ன? அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளை இறக்கி சந்தைப்படுத்தும் சீமான் அவர்கள் குற்றவாளியா? Tamil Nadu மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி, கள் இறக்கியோர் அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. இந்த புரிதல் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இல்லவே இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. பூரண மது விலக்கு வேணுங்கிறாரு. நாங்களும் பூரண மது விலக்கை ஆதரிக்கிறோம். வரும் டிசம்பர் மாதம் திருச்சியில் கள் விடுதலை மது விலக்கு மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம். அதில் சிறப்பு அழைப்பாளராக பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் பங்கேற்பார். பீகார்ல ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மது விலக்கு கொண்டு வரப்பட்டது. பூரண மதுவிலக்கு. அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாங்கும் சக்தி, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கின்றது. இது பெருமையாக இருக்கின்றது. அங்கும் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டன. அந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்து விட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை அது ஊக்குவித்ததாக அமையும் என அப்போது அரசு தரப்பு சொல்லியது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களில் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா பத்து லட்சம் ரூபாயை வாரி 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 வள்ளல் போல் வழங்கியது. அங்கே அரசு பீகாரில் மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, இங்கே மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு இல்லையா? ஆகவே பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது